அத்தியாயம் 2. வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் போட்டோ மற்றும் வீடியோ ரகசியங்கள்.
ஒரு வாகனத்தை விற்க போட்டோக்கள் அவ்வளவு முக்கியமா?
மூணாவது முக்கியம். ஃபேஸ்புக்ல இருந்து ஒரு வாடிக்கையாளருக்கு மல்டு பார்ப்பது உங்களுக்கு வனத்தின் போட்டோவைத்தான். போட்டோ நன்றாக இருந்தால்தான் உங்கள் பதிவையே முழுதாக படிப்பார். ஒரு மோசமான தெளிவில்லாத போட்டோ ஒரு சூப்பரான வண்டியை கூட விற்க விடாமல் செய்துவிடும். உங்கள் போட்டோதான் உங்கள் முதல் விளம்பரம்.
போட்டோ எடுக்க சிறந்த நேரம் மற்றும் இடம் எது?
நேரம்: காலை வெளிச்சம், காலை 7-9 மணி அல்லது மாலை வெளிச்சம், மாலை 4-6 மணி. போட்டோ எடுக்க சிறந்தது. நடுப்பகல் வெயிலில் எடுத்தால் நிழல்கள் அதிகமாக விழுந்து வண்டியின் உண்மையான நிறம் தெரியாது. இரவு நேரத்தில் ஃபிளாஷ் போட்டு எடுப்பதை தவிர்க்கவும். இடம்: சுத்தமான அழகான பின்னணி, பேக்ரவுண்டு உள்ள இடத்தை தேர்ந்தெடுக்கவும். குப்பை கூளங்கள், தேவையற்ற பொருட்கள் இல்லாத இடமாக இருக்க வேண்டும். ஒரு பூங்கா, திறந்தவெளி மைதானம் அல்லது அழகான சுவர் உள்ள பின்னணி நன்றாக இருக்கும். உங்கள் வண்டிதான் ஹீரோ. பின்னணி அதை தொந்தரவு செய்யக்கூடாது.
போட்டோ எடுக்கிறதுக்கு முன்ன வண்டியை என்ன செய்ய வேணும்?
இது மிகவும் முக்கியமான படி. அழுக்கான வண்டியை போட்டோ எடுத்து போட்டால் யாருக்கும் வாங்க தோன்றாது. 1. நன்றாக வாட்டர் சர்வீஸ் செய்யுங்கள். டயர், இன்ஜின் இடுக்குகள் உட்பட வண்டியை பளபளப்பாக கழுவவும். 2. பாலிஷ் போடுங்கள். மெழுகு பாலிஷ், வேக்ஸ் பாலிஷ் போட்டால் வண்டி ஷோரூமில் இருப்பது போல் புதியதாக தெரியும். 3. கண்ணாடி மற்றும் லைட்களை துடைக்கவும். கண்ணாடிகள் பளபளப்பாக இருக்க வேண்டும். 4. சீட்டை சுத்தமாக வையுங்கள். சீட் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்யவும். சுத்தமான வண்டி அதன் மதிப்பை போட்டோவிலேயே கூட்டிவிடும்.
எந்தெந்த கோணங்கள்ல, ஆங்கிள்ஸ் போட்டோ எடுக்கணும்? ஒரு முழுமையான செக்லிஸ்ட்.
வாடிக்கையாளர் வண்டியை நேரில் பார்ப்பது போன்ற உணர்வை கொடுக்க வேண்டும். குறைந்தது 10-15 போட்டோக்களை பதிவேற்றுங்கள். முழுமையான தோற்றம். 1. முன்பக்கத்திலிருந்து முழு வண்டியும் தெரியும்படி ஒரு போட்டோ. 2. பின்பக்கத்திலிருந்து முழு வண்டியும் தெரியும்படி ஒரு போட்டோ. 3. வலது பக்கவாட்டில் இருந்து ஒரு போட்டோ. 4. இடது பக்கவாட்டில் இருந்து ஒரு போட்டோ. முக்கிய பாகங்கள். 5. இன்ஜின் பகுதி. இன்ஜினில் ஆயில் கசிவு இல்லை என்பதை காட்ட தெளிவாக எடுக்கவும். 6. ஓடோமீட்டர். வண்டி எவ்வளவு கிலோமீட்டர் ஓடியுள்ளது என்பதை காட்டும் தெளிவான போட்டோ. 7. டயர்கள். முன் மற்றும் பின் டயர்களின் தேய்மானம் தெரியும்படி பக்கவாட்டில் இருந்து போட்டோ. 8. ஹேண்டில் பார் மற்றும் மீட்டர் கன்சோல். சாவியுடன் இருப்பது போல ஒரு போட்டோ. 9. சீட். சீட்டில் கிழிசல் இருக்கிறதா இல்லையா என்பதை காட்ட ஒரு போட்டோ. 10. லைட்கள். ஹெட்லைட், டெயில் லைட் ஆன் செய்து ஒரு போட்டோ.
குறைகள் இருந்தால். 11. வண்டியில் ஏதேனும் கீறல்கள், சிராய்ப்புகள் அல்லது சிறிய சேதங்கள் இருந்தால் அதை ஒளிவு மறைவின்றி ஒரு போட்டோ எடுத்துப் போடுங்கள். இது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். இந்த சின்ன கீறல் இருக்கிறது என்று நீங்களே சொல்லிவிட்டால் வாடிக்கையாளர் உங்களை நேர்மையானவர் என்று நம்புவார்.
வீடியோ எடுக்கணுமா? அது எப்படி இருக்கணும்?
ஆம், கண்டிப்பாக. ஒரு நிமிஷ வீடியோ 20 போட்டோக்களுக்கு சமம். வீடியோ வாடிக்கையாளர்களுக்கு இன்னும் அதிக நம்பிக்கையை கொடுக்கும். ஒரு நல்ல வீடியோ எடுப்பது எப்படி? 1. வாகனத்தை சுற்றி நடங்கள். Walk around video. உங்கள் போனை கிடைமட்டமாக ஹொரிசான்டலி பிடித்துக்கொண்டு வண்டியை மெதுவாக சுற்றி வந்து வீடியோ எடுக்கவும். 2. ஸ்டார்ட் செய்து காட்டுங்கள். வண்டியை ஸ்டார்ட் செய்து இன்ஜின் சத்தத்தை பதிவு செய்யுங்கள். சைலன்சர் புகையை காட்டலாம். அதிக புகை வந்தால் தவிர்க்கவும். 3. லைட்கள் மற்றும் ஹார்ன், ஹெட்லைட், இண்டிகேட்டர், ஹார்ன் போன்றவற்றை ஆன் செய்து காட்டுங்கள். பேசலாம். வீடியோ எடுக்கும்போதே வண்டி சிங்கிள் ஓனர், வண்டி இன்ஜின் நல்ல கண்டிஷன், டயர் 80% இருக்கு என்று நீங்களே பேசலாம். உங்கள் குரல் அவர்களுக்கு நம்பிக்கையை தரும். 5. கால அளவு 1 முதல் 2 நிமிடங்களுக்குள் வீடியோ இருப்பது நல்லது. இந்த போட்டோ மற்றும் வீடியோ ரகசியங்களை பின்பற்றினால் உங்கள் பதிவை மற்றவர்களை விட தனித்துக் காட்டலாம். அதிக வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.